ரொம்ப அருமையான தலைப்பு. ஒன்று பாசம், இன்னொன்று சேவை. நீங்கள் இது ரெண்டில் எது ஒசந்ததுன்னு இங்க கேள்வி கேட்கல. பாசம் உயர்ந்ததா சேவை உயர்ந்ததா அப்படியெல்லாம் இங்க கேள்வி கேட்கல. ஒரு பெண் என்று பார்க்கிற பொழுது அவளை பாசத்தின் வடிவம் என்ற காரணத்தினால் போற்றுகிறோமா, அல்லது அவள் சேவை செய்கிறாள் என்பதற்காக போற்றுகிறோமா? இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. பெரும்பாலும் பட்டிமன்றங்களில் ஒரு அணி ஒரு அணியை தாக்குற மாதிரி இருக்கும், ஒரு அணி ஒரு அணியை ஏசுற மாதிரி இருக்கும். ஆனா இங்க ரெண்டு பேருமே பெண்மையினுடைய பெருமையை தாங்க போற்ற போகிறாங்க. அதுவே ஒரு பெரிய புரட்சி இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நோக்கத்திற்காகத்தான் பேச போகிறார்கள். ஆனால் இரண்டு பாதைகளை அவர்கள் கைகளிலே எடுத்திருக்கிறார்கள். அவ்வளவுதானே தவிர கற்கண்டும் கற்கண்டும் மோதினால் விழக்கூடியது சர்க்கரை துகளாகத்தானே இருக்க போகிறது. அப்படித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் இந்த பெண்மணிகள் மிக அழகாக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க இருக்கிறார்கள். முதலாவதாக உலகம் மகளிரை போற்றுவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது அவர்கள் பாச பறவைகள் என்பதால் தான் என்பதை முன்னெடுப்பதற்காக, தலைமை வாதத்தினை வைப்பதற்காக மூளை நரம்பியல் நிபுணர், அது ரொம்ப முக்கியம். எது முக்கியங்கிறீங்க? தலைப்பும் முக்கியம், மூளையும் முக்கியம். அதனால பல பேர் பயன்படுத்த மறுக்கிற பயப்படுகிற விஷயத்தை அவர் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறார் என்ற மகிழ்ச்சி. அவருடைய மூளை என்னும் மூலவர் என்ற நூல் உலகத்தில் அத்தனை பேருடைய பாராட்டையும் பெற்று, குறிப்பாக இளைய தலைமுறை எங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு நாங்கள் பரிசாக வாங்கி கொடுத்த போது பலரும் பாராட்டினார்கள். அதே போல அவர்களுடைய இனிமையான அந்த அணுகுமுறை அது ரொம்ப முக்கியம். ஏன்னா டாக்டர்கள் பொதுவாக பேச மாட்டாங்க, பேசினா புரியாது. ஆனால் அவர்கள் பேசுவது இனிக்க இனிக்க இன்னும் கொஞ்சம் சொல்ல மாட்டாங்களான்னு கேட்குற மாதிரி பழகுதற்கு இனிய அன்பு சகோதரி Dr veni அவர்கள் தங்களுடைய தலைமை வாதத்தினை வைப்பதற்காக வருகிறார். உங்களுடைய பலத்த கரவொலியோடு அவர்களை வருக வருக என்று அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மகளிர் தினத்தை முன்னிட்டு முற்போக்கு சிந்தனையுடன் இந்த பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கும் trichy நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர், பொருளாளர், அறங்காவலர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும், இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், சக தோழிகளுக்கும், இந்த அருமையான நிகழ்வை கண்டு களிக்க வந்திருக்கும் பாசப்பறவைகளுக்கும், பாசப்பறவைகளின் அணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏனையோருக்கும் எனது அன்பு கலந்த மாலை வணக்கங்கள்.
இல்ல வேண்டாம், விடுங்க விடுங்க.
இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பை கேட்டதுக்கு அப்புறம் நிறைய கேள்வி என் மனசுக்குள்ள வந்துச்சு. பெண் என்பவள் யார்? பெண்மையின் இலக்கணம்தான் என்ன? பெண்கள் கொண்டாடப்படுகிறார்களா? இந்த மூன்று கேள்வி என் மனதில் வந்தது. அதுக்கு நானும் பதில் நிறைய தேடி தேடி பார்த்தேன். இப்போ நம்ம நடுவர் அவர்கள் பெண் என்பவள் யார், மரபு என்ன சொல்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக நமக்கு புரிய வச்சாங்க. திருவள்ளுவர் என்ன சொல்கிறார், பெண் என்பவள் யார் என்பதற்கு வள்ளுவன் என்ன சொல்கிறான் என்று பார்த்தால், தற்காத்து தன் கொண்டார் பேணி தகை சான்ற சொல் காத்து சோர்விலால் பெண் அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்னா, பெண் என்பவள் தன்னையும் காத்து தன் கணவனையும் காத்து தன் குலத்தையும் காத்து நிற்பவள், சோர்வில்லாமல் காத்து நிற்பவள் தான் பெண் அப்படிங்கிறார். இப்போ நடுவர் அவர்கள் சொன்ன பெண்ணுக்கான மரபு இலக்கணமும் இதுவும் ஒன்றா இருக்கு அப்படின்றது நமக்கு இப்போ புரியுது. தன்னையும் காத்து தன் குடும்பத்தையும் காத்து தன் குல வழக்கங்களையும் காத்து நிற்பவள். அதுவும் எப்படி காத்து நிற்கணுமா? சோர்வில்லாமல் காத்து நிற்பவள் பெண் அப்படிங்கிறார். பெண்மையின் இலக்கணம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்மைக்குள்ள எல்லா உணர்வுகளும் இருக்கு. அன்பு, பாசம், கருணை, காதல், எல்லா உணர்வுகளும் இருக்கு. பெண்மையில் திண்மையும் அடக்கம். இந்த பெண்மையை பெண்களை வர்ணிக்காத கவிஞர்கள் இருக்கிறாங்களா? பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன் எல்லாருமே பெண்களை வர்ணிக்காத கவிஞர்களே இல்லை என்று தான் கூறலாம்.
ஆ, அதனாலதான் எல்லாரும் பெண்ணை வர்ணிச்சு, ஓ நம்மளை கவிஞர் லிஸ்ட்ல சேர்க்கணும்னா பெண்ணை வர்ணிச்சிடணும்.
கண்டிப்பா நடுவர் அவர்களே. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு மங்கையா பிறக்கிறதுக்கே நம்ம தவம் செஞ்சிருக்கணுமா. ஸோ இந்த பிறவியில நான் ஒரு பெண்ணாக பிறந்ததை ஒரு பெருமையாக பார்க்குறேன், ஒரு கர்வமாகவும் பார்க்குறேன். பெண்ணோட நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்கு. ஏழு பருவங்களாக சொல்கிறாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு சொல்லி ஏழு பருவங்களாக பிரிக்கிறாங்க. இந்த ஏழு பருவங்களுக்குள்ளேயும் பெண்கள் அழகாக போய் அந்த பாத்திரங்களில் பொருந்துவாங்க. முதலில் மகள். அதாவது ஒரு ஆண் எப்படி வேணால் ஒரு ரவுடியாக கூட இருக்கலாம், ஆனால் முழுமையாக அடங்கி போவது தன் மகளிடம்தான். அப்பா அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டோன்னே எல்லாத்தையும் விட்டுட்டு என்னடா தங்கம் அப்படின்னு போய் நின்றுவாங்க. ஸோ மகள் தன் அப்பா அப்படின்ற பாச வலையில் வைத்திருக்கக்கூடிய அன்பால் கட்டி போடுகின்ற ஆற்றல் பெண்களுக்கு உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா தங்கை. ஒரு வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்களோ மூணு ஆம்பளை பசங்களோ இருக்கிறாங்க, அங்கே பெண் குழந்தைகளே இல்லைன்னா அந்த வீட்டோட அம்மா அப்பாவை கேட்டு பாருங்கள், ஒரே ரணகல பூமியாக இருக்கும். என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் தலைவலியோடு வந்தாங்கன்னா எத்தனை குழந்தைங்க, ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளைங்களான்னு கேட்டால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஆம்பளை பிள்ளைங்களா இருக்கிறவங்களுக்கு தலைவலி வரும், ஏன்னா ரெண்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதே வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி அப்படி இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து அவனை பார்த்து அப்படியே கைகோத்து கூட்டிகிட்டு போகும். பெண்களை தான் நம்ம கொண்டாட முடியும். விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி விதவிதமாக அழகுபடுத்தி கொண்டாடுறது அப்படின்னாலே பெண்களை தான் நம்மளால் கொண்டாட முடியும். அடுத்தது பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு யார் அனுப்புகிறோம்? பெண்களை தானே அனுப்புகிறோம். ஆண்கள் அனுப்பிச்சா அங்கே ஒரு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிப்பாங்களா? என்னதான் மச்சினிச்சி ரொம்ப அழகாக இருந்தாலுமே ஒரு வாரத்துக்கு மேலே முடியாது. ஸோ அவ்வளோதான் அவங்க. அதாவது ஒரு அரவணைக்கிற குணம். நடுவர் சொல்லும்போது பெண்களுக்குள்ள தன்மைகள் என்ன அப்படின்றத சொன்னாங்க. ஒரு மூளை நரம்பியல் நிபுணராக பெண்களுக்குன்னே ஒரு உகத்தான ஹார்மோன்ஸ் நமக்குள்ளே இருக்குது. தாய்மை பேறு அடையும் போது குழந்தை பெற்றெடுத்த பிறகு பெண்களின் உடலில் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. Oxytocin is a hormone of bonding. அரவணைத்து செல்றது. அந்த குழந்தையை தாண்டி அவளால் வேற எதையுமே திங்க் பண்ண முடியாது. அது இயற்கை தந்த வரம். இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை. பாசம், அன்பா இருக்கிறது, அன்பால் அனைவரையும் அரவணைத்து செல்கிறது அப்படின்றது வந்து பெண்களுக்கான இயல்பான குணம். பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டு காலடி எடுத்து வச்சு ஒரு ஆறு மாசத்துக்குள்ளே அந்த குடும்பத்தை அப்படியே யாரு எப்படி யாரை யாரை என்னென்ன சொன்னால் கரெக்டாக இருக்கும், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், ஒரு ஆறு மாதம்தான் அப்படியே. அதாவது மல்டி டாஸ்கிங்னு சொன்னாங்க நம்ம சிறப்பு சிறப்பு விருந்தினர் பேசும்போது. உண்மையாலுமே மல்டி டாஸ்கிங் பண்ணுற கெப்பாசிட்டி நமக்கு இருக்குது. ஏன்னா பிரெயினோட மேக்கப் அப்படி. அதனால ஒரே நேரத்தில் பல வேலைகளை சிந்திச்சு பல கோணங்களில் சிந்திச்சு பெண்களால் வேலை செய்ய முடியும். அதனால அந்த குடும்பத்தை அன்பால் கண்ட்ரோலில் எடுத்துருவாங்க. அடுத்தது கணவன் மீது கொண்ட பாசம். அடுத்த தலைமுறையை பெண்கள் சுமந்து பெண்களால் வளர்க்கப்பட்டு ஒரு நல்ல மனிதரை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு பெண்களிடம் இருக்கிறது. அவளால் முடியும் கண்டிப்பாக. பசங்க எங்கே வேணாலும் சுற்றிட்டு வரலாம், அம்மா வீட்டில் இருந்தால் சாப்பாடு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு வருவாங்க. அம்மா வந்து சமைப்பாங்க, சமைச்சு முடிச்சுட்டு தம்பி சாப்பிடவா, பாப்பா சாப்பிடவா, ஏங்க சாப்பிடவாங்க, இப்படி தான் வந்து கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு எல்லாத்துக்கும் போட்டுட்டு கடைசியாக சாப்பிடுவாங்க, இல்லை ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. எந்த பெண்ணும் சமைச்சோன்னா தான் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு சமைச்சிட்டு மூடி வச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு போகிற பெண்களை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட நேச்சரே அது இல்லை. பெண்களோட வாழ்க்கையை மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். முதல் கட்டம் பெற்றோரை சார்ந்தது.
இரண்டாவது கட்டம் கணவனை சார்ந்து வாழ்கிறார்கள். மூன்றாவது கட்டம் குழந்தைகளை சார்ந்து வாழ்கிறார்கள். மூன்று கட்டங்களிலுமே பெண்கள் யாராவது ஒருத்தரை சார்ந்துதான் வாழ்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அவர்களுக்காக வாழ்வதே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் பாச பறவைகள். பறவை என்றைக்காவது கூடு தனக்காக மட்டும் கட்டிக்கொள்ளுமா? உண்டா? இல்லையே. ஸோ ஒரு குடும்பத்தை பேணி பாதுகாத்து செல்லக்கூடிய தன்மை பெண்களிடம் உண்டு. சரி வாங்க சங்க காலத்துக்கு போகலாம். ராமாயணம் காலத்தில் இப்போ ராமனை நம்ம போற்றுறோம். ராமனை போற்றுவதற்கு காரணம் என்ன? சீதா. சீதா தேவி தான் ராமனுக்கு ஒரு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது, குலத்திற்கு ஒரு அவதூறு பேசிவிடக்கூடாது என்பதற்காக அக்னி பிரவேசம் செய்தாள். தன் குடும்ப மானத்தை காப்பதற்காக, தன் கணவனை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அக்னி பிரவேசம் செய்தார். அடுத்து மகாபாரதம் காலத்துக்கு வாங்க. குந்தி தேவியோட வார்த்தைக்கு பாண்டவர்கள் அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். அதனால் திரௌபதியை மணந்தார்கள். சூதாட்டத்தில் மனைவியை விட்டுவிட்ட பிறகும் அவர்களை மன்னித்து கோவிந்தரின் துணையோடு, அதாவது ஆன்மீக பயணத்தில் சென்று தன் குடும்பத்தை நல்வழிப்படுத்தியவள் திரௌபதி. அதனால தான் நம்ம இன்ன வரைக்குமே திரௌபதி அம்மனை வழிபடுகிறோம். அடுத்தது காந்தாரி. துரியோதனன் கெட்டவன்னு தெரியும், ஆனாலும் கடைசியா அவனை உயிரை காப்பதற்காக தன் தவ வலிமையை இரும்பு கவசமாக மாற்றி தன் மகனை காத்து நின்றாள். தாய் பாசம் இதுதான். தொப்புள் கொடியாக இருந்தாலும் சரி, தாலி கொடியாக இருந்தாலும் சரி, இருவரையும் காத்து நிற்பவள் தான் பெண். சீதாதேவி ராமனை காப்பதற்காக அவங்களே அக்னி பிரவேசம் செஞ்சாங்க. நம்ம கண்ணகி கோவலன் தன் கூட வாழலை, ஆனாலும் கோவலனுக்கு அநீதி இழைக்கப்பட்டதை பார்த்து துடித்து எழுந்து மதுரையே எரிச்சாங்க. ஸோ ஒரு பெண் தன்னை குடும்பத்துக்காக அழித்தும் கொள்கிறாள், தன் குடும்பத்தை அவமானம் ஏற்படும் போது மற்றவர்களை அழிக்கவும் தயாராகிறாள். இதுதாங்க பெண். அதாவது இதெல்லாம் ஏன் அந்த பெண் செய்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ பாச பறவையாக இருக்கிறனால தான். பாசம் என்பது ஒரு உணர்வு, சேவை என்பது ஒரு எண்ணம். பாசம் உணர்வு இருந்தால் மட்டும்தான் சேவையவே நம்மளால் செய்ய முடியும்.
அந்த எண்ணம் கொண்டு வர்றதே அந்த பாச உணர்வு தான். இப்போ நான் மூளை நரம்பியல் நிபுணர், என்கிட்ட ஒரு பேஷண்ட் வர்றாங்க, இப்படியே பார்த்துட்டு ஆ ஆ அப்புறம் சரி இந்தாங்க இந்த டேப்லெட்டை வாங்கி சாப்பிடுங்க, நாளைக்கு வருவாங்களா? கண்டிப்பாக வரமாட்டாங்க. எல்லாரும் ஏங்கி தவிப்பது அன்பான வார்த்தைகளுக்கு தான். அன்பு தான் இந்த உலகத்தை ஆளுகிற ஆயுதம். அன்புக்கு அன்பு தான் பதிலடி, வெறுப்புக்கும் அன்பு தான் பதிலடி. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஓகே, இந்த இந்த தலைவலியா, இந்த பிரச்சனைனால உங்களுக்கு இந்த மொபைலை வந்து ஒரு எட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் பார்க்குற பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க, தலைவலிய பேஷண்ட்ஸு. எப்போ பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டேன்னா மூணு மணி வரைக்கும் பார்ப்பேன் மேடம். ஏன் பார்க்குறீங்க? தூக்கம் வராது அதனால பார்க்குறேன். மொபைலை பார்த்தா எப்படி தூக்கம் வரும்? அதுதான் டாக்டர் தெரியல அப்படிம்பாங்க. ஸோ இனிமே தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைலை வச்சுருங்க. கண்ணில் வந்து இருட்டான உணர்வை கொடுத்தா தான் தூக்கம் வரும். உங்களுக்கு நீங்களே கெடுதல் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஒரு அன்பாக ஒரு கண்டிப்பாகவும் சொல்லணும், அதே சமயத்தில் அன்பாகவும் சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் அவங்களுக்கு புரியுது. அடுத்த தடவை வந்து மேடம் நீங்கள் சொன்னீங்க இப்போ ஓகே அப்படிம்பாங்க. வெறுப்புணர்வோடோ இல்லை அன்பு இல்லாமல் நான் ஒரு சேவை, மருத்துவத்தை சேவைன்னு தான் சொல்கிறோம், அந்த அன்பு இல்லாமல் பாசம் இல்லாமல் அந்த சேவை செய்தால் அந்த சேவைக்கே மதிப்பு இருக்காது. டாக்டர் பிரீத்தி புஷ்கர்னி என்னோட நெருங்கிய தோழி. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்போதும் சமயபுரம் வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நடந்து போவோம் எங்கள் வீட்டிலேருந்து. அப்போ வந்து ஒரு அந்த காவேரி பாலம் வரைக்கும் போனதுக்கப்புறம் டாக்டர் பிரீத்தியோட ஹஸ்பண்ட் வந்து மோர் தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நடக்கிறோம்ல. அப்போ வந்து வெறுமனை மோர் மட்டும்
ஏம்மா அடுத்த தடவை போகும்போது எங்களையும் கூட்டிகிட்டு போங்கம்மா, உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே நடுவர்களே குரூப்பில் போடுறோம்.
ஆ
அப்போ வந்து மோர் வந்து வந்து கொடுப்பாங்க. அந்த மோரில் வந்து வெறும் சும்மா மோரை மட்டும் அடித்து கொடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா அடித்து அப்படியே அந்த மோரை நான் அது வரைக்கும் அந்த மாதிரி மோரே குடித்ததே இல்லை. ஏன் அந்த மோரை கொண்டு வந்து பிரீத்திக்கு கொடுக்குறாரு? வயலுக்கு தண்ணி பாயும்போது வரப்பும் கொஞ்சம் நனைகிற மாதிரி நானும் அந்த மோரை கொஞ்சம் குடிச்சுக்கிறது. ஏன் அந்த மோர் அங்கே வருது? சரி நடக்கிற போய் சாமியை கும்பிட்டுட்டு வரான்னு விட்டுறலாம்ல. ஏனென்றால் பிரீத்தி கணவன் மீது கொண்ட பாசத்திற்கு பிரதிபலன் அதே பாசம். பாசத்துக்கு பதிலடி பாசம் தானே, வேற எதுவும் இல்லையே.
இப்ப இஞ்சி கொத்தமல்லி இதெல்லாத்துக்கும் மேல பாசத்தையும் கலந்துருக்கிறார். அதுல சுவையா இருக்கு.
ஆ அதனாலதான் அது ருசியா இருக்கு நடுவர் அவர்களே.
லாஸ்ட் மந்த் சாத்தமை பிரியா அவங்களோட வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தேன். அப்போ அவங்களோட மாமனார் கவிஞர் கோவிந்தசாமி அவர் வந்து அலுவலக அறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போனார். அவங்க பையனோட அலுவலக அறை. அப்போ வந்து டாக்டர்மா இந்த கண்ணாடியில் என்ன தெரியுதுன்னு பாருங்கள். அது வந்து முகம் பார்க்குற கண்ணாடி கிடையாது, ஜஸ்ட் அந்த ரூமை தடுத்து வைக்கிற கண்ணாடி. பாருங்கள் என்ன தெரியுது அப்படின்னோன்னா அதில் பார்த்தா அந்த மனைவியோட முகம், மனைவி வந்து ரீசெண்டாக இறந்து போனாங்க, அவங்களோட உருவப்படத்தை அந்த பக்கம் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு லைட்டிங் பண்ணியிருக்காங்க அந்த ரூமுக்கு, அது அப்படியே பிரதிபலிக்குது. இது நாங்களே எதிர்பார்க்கல டாக்டர், ரொம்ப பார்க்குறோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. அப்போ அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு பூரிப்பு. இதுதான் நடுவர் பேசும்போது பெண் தெய்வம் பற்றி பேசினாங்க. பெண் இருக்கும்போதும் குடும்பத்தை காக்கிறாள், இறந்த பின்னும் பெண் தெய்வமாக அந்த குடும்பத்தை காத்து நிற்கிறாள் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இப்போ அந்த ஃபோட்டோவை ஏன் அந்த ஃபோட்டோவை அவங்க வீட்டில் ஏன் மாட்டி வச்சுருக்காங்க? சேவை சிகரம்னாலையா? இல்லை, அந்த பெண்ணின் பாசம். அந்த பாசத்தினால அந்த உருவத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ரசிக்கும் போது கொண்டாடும் போது தான் லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே சேவை சிகரங்களாக மாற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அதுக்கு குடும்பம் ஒத்துழைக்கணும், உடல் ஒத்துழைக்கணும், சமுதாயம் ஒத்துழைக்கணும். மலையின் உச்சியை எல்லா பெண்களாலும் தொட்டுவிட முடியாது. ஆனால் பெண் பெண்மை என்பது எல்லோரிலும் ஒளிந்திருக்கிற ஒன்றுதான். மகளிர் தின கொண்டாட்டம் அப்படின்றது சேவை சிகரத்தை எட்டியவர்களுக்கு மட்டுமல்லவே, எல்லா பாசமிக்க பெண்களுக்கும் தானே. சரி, இந்த நம்ம கேம்லாம் விளையாடுவோம்ல, சதுரங்க விளையாட்டு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதில் வந்து ராஜா ஒரு கட்டம் தான் நகருவார், அவரால் அதுக்கு மேலே நகர முடியாது. ஆனால் ராணியோட வியூகத்தை உடைக்கிறதுன்றதுக்கு அடுத்த நாட்டு ராணிக்கு மட்டும்தான் பவர். அப்படி போய் எனக்கு வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அண்ணன் எனக்கு செஸ் விளையாட கற்றுக் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தையே, அந்த பக்கம் உள்ள ராணியை ஃபஸ்ட்டு வெட்டுறதுக்கு நீ வந்து பிளான் பண்ணு, அந்த பக்கம் ராணியை தூக்கிட்டீங்கன்னா நீ சீக்கிரம் ஜெயிச்சிருவ, எக்காரணத்தை கொண்டு ஓ ராணியை விட்டுறாத அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க ஃபஸ்ட்டே. ராஜா பக்கத்தில் எல்லாரும் நின்று காப்பாற்றினா மட்டும்தான் ராஜாவை காப்பாற்ற முடியும். ஆனால் ராணிக்கு தான் பவர். எல்லா இடத்துலையும் வியூகம் அமைச்சு டக்கு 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 டக்குன்னு போட்டு துவம்சம் பண்ணிடுவாங்க. அது வந்து சதுரங்க விளையாட்டில் மட்டுமல்ல, இல்லத்திலும் அப்படிதான். இல்லத்து அரசின்ற பெயர் கொடுத்ததும் அதனால தான். ஏன்னா எல்லாரையும் காத்து நிற்கிற பொறுப்பு வந்து பெண்களுக்கு இருக்குது. இவ்வளோ நாள் இந்த மரபுலாம் எனக்கு தெரியாது நடுவர் அவர்களே, நீங்கள் சொன்னதை கேட்டதுக்கப்புறம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம கல்வி கற்று படித்த சாதித்த பெண்களை மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்றால், பாசமிக்க படிப்பறிவு இல்லாத என் கிராமத்து பெண்களை எப்படி கொண்டாடுவது? அவர்களும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தானே.
கடைசியாக ஒன்று மட்டும் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது, படித்த கல்வி கூட பொய்த்து போகலாம், ஆனால் அனுபவத்தால் அடைந்த கல்வி என்றென்றும் நிலைத்து நிற்கும். அதனால் நம்ம சமுதாயத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் அனுபவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம் சமுதாயம் இன்னும் முன்னின்று செல்லும். பாசம் என்பது ஒரு உணர்வு தான். பாசத்தில் பாசானா மட்டும்தான் சேவைன்ற எண்ணம் வரும். பாசத்தில் பாஸ் ஆகிறதுக்கு எல்லாரும் பெண்கள் ரெடி. சேவை மனப்பான்மை அது தானாக வர வேண்டிய ஒன்று. எனவே இந்த உலகம் மகளிரை பெரிதும் கொண்டாட காரணம் அவர்கள் பாச பறவைகளாக இருப்பதால் மட்டுமே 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 என்ற தீர்ப்பை வழங்கி இங்கு குழுமியிருக்கும் அனைத்து பாச பறவைகளையும் மகிழ்ச்சியால் சிறகை விரித்து பறக்க அனுமதி தருமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு என்னிடம் சேர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக Dr veni அவர்கள் பாச பறவைகளே என்பதை எந்த பந்தாவும் இல்லாமல் பேசுனாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு பட்டிமன்றத்தில் பேசணும்னாக்க அவங்களெல்லாம் போய் பார்க்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில எடுத்துக்கொண்ட அந்த கருத்திலிருந்து சற்றும் விலகாமல் போனாங்க. ரொம்ப அழகுமையாக கேட்டாங்க, புகுந்த வீட்டுக்கு நாங்கள் வர்றோம், நீங்கள் போனீங்கன்னா நல்லா இருக்குதா அங்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆனால் இன்னொன்றுமா இவங்க பேசின பிறகுதான் எனக்கும் ஒன்று யோசிச்சு வச்சது, பெண்கள் நாங்கள் தான் ரொம்ப தைரியசாலி. எப்படி தெரியுமா? நீங்கள் எங்களை பொண்ணு பார்க்க வர்றதுன்னா ஒரு பெரிய கூட்டமாக ஊரை திரட்டிக்கிட்டு வர்றீங்க, அப்படிதானே? பொண்ணு பார்க்க போறதுன்னா ஒரு ஊரே புறப்பட்டு வருது எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை பார்க்கறதுக்கு. ஆனால் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒத்தையாக தானே வர்றோம், நாங்கள் ஒரு கூட்டத்தையாக கூட்டிக்கிட்டு வர்றோம். அப்போ நாங்கள் தானே தைரியசாலி. ரொம்ப அருமையாக கேட்டிருக்கிறாங்க.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.